வணக்கம். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, தாமதமாக ஆரம்பித்ததற்கு முதலில் எங்களுடைய இந்த கவன் திரைப்பட குழுவின் சார்பாக என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் நிச்சயமாக எங்களை சூழ்நிலையின் காரணமாக தான் அப்படி ஆயிடுச்சுங்கிறது மன்னித்தருள்வீர்கள் என்ற நம்பிக்கையிலே ஊடகத்துறையை சார்ந்த அனைவருக்கும் ஏஜிஎஸ் நிறுவனத்தின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த அந்த லேட்டுக்கான தாமதத்துக்கான காரணத்தை தெரிவித்து பேச தொடங்குகின்றேன். நான் அதிகமாக பேச விரும்பலை, ஏன்னா நாம் பேசுறதை விட அது படம் பேசும். நான் ட்ரெய்லர் பார்த்தேன், டீசர் பார்த்தேன், ட்ரெய்லர் பார்த்தேன், இன்றைக்கி சாங் பார்த்தேன். ரொம்ப நல்லா வந்திருக்கு. இதுக்கப்புறம் இதோடைய ரிசல்ட் மக்கள் கையில் இருக்குது, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய உங்களோட கையில் இருக்குது. இதை தவிர நான் இந்த படத்தில் நான் வந்து எப்படி நடிச்சிருப்பேன், ஏன் நடிக்க வந்தேங்கிறது தான் முதல் கேள்வி. அழகாக சொன்னாங்க மேடையில் ஒவ்வொருத்தரும் பேசும்போது அவங்களுடைய கருத்தை ரொம்ப அழகாக பதிவு பண்ணிட்டு போயிட்டாங்க. மேடையில் இருக்கக்கூடிய அத்தனை கலைஞர்களையும் நான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேர் சொன்னால் நேரமாகும். ஆனால் இந்த படத்தில் வந்து நான் நடிக்கிறதுக்கு இந்த அளவுக்கு ஒரு முக்கியமானது இயக்குனர் KV Anand அவர்கள், ஒளிப்பதிவாளர். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கேமராமேன். எனக்கு அவருக்கும் நட்பு இன்னைக்கு இல்லை, நீண்ட நாள் ஒரு ரொம்ப நாளாக ஒரு நட்பு இருந்தது. அதற்கு காரணம், இதற்கு பாலமாக இருந்தது அவருடைய உதவியாளர் ஒளிப்பதிவாளர் செல்லத்துரை. அவர் வந்து என்கிட்டையும் பணியாற்றின காரணத்தால், அதாவது ஒரு பூவோட வாசம் கூட தென்றல் வந்து அந்த பூவை அப்படியே வருடி பார்த்துட்டு அதோட அப்படியே வாசத்தெல்லாம் திருடி பார்த்துட்டு அப்படியே வெளியில் வந்தால் தான் அதோட வாசம் வெளியில் தெரியும், ஒரு பூவோட வாசம் கூட. அது மாதிரி ஒரு மனிதரை பற்றி அடுத்தவர்கள் எடுத்து சொல்லும் போதுதான் அந்த தென்றல் காத்தாக நண்பர் KV ஆனந்தை பற்றி என்கிட்ட சொன்னது செல்லத்துரை. சொல்ல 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 அவரை பற்றி நான் ரொம்ப உணர்ந்தேன். அப்படி ஒரு இயக்குனர். அவர் வந்து முதல்வன் படத்தில் ஒர்க் பண்ணதாக இருந்தாலும் எந்த படம் அந்த ஒரு அவருடைய ஒரு சகலக பேபி அந்த பாட்டுக்கு அவர் பண்ண எக்ஸ்பெரிமெண்ட்டை நானும் ஒரு படங்கள்லாம் ஒரு கேமராமேன்லாம் பணியாற்றுறதுனால ஒரு அகடமிக் இன்ட்ரெஸ்டில் ஒரு விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லும்போது அவரை பற்றி விவாதிக்காமல் இருக்க முடியாது. எப்படி இந்திய திரையுலகத்தில் ஒரு PC Sriram ஒரு ஒளிப்பதிவு துறையில் அவருக்கு ஒரு தனி முத்திரைன்னா, அவருக்கு ஒரு லேண்ட்மார்க்குன்னு சொன்னால், அதெல்லாம் மீறி தனக்குன்னு ஒரு தனி முத்திரையை ஒளிப்பதிவு துறையில் பதிச்ச ஒரு KV Anandan சொன்ன மிக ஆகாது. அதுக்கு ஒரு சகலக பேபி ஒரு உதாரணம். அவர் எவ்வளவு பரிச்சார்த்தனமாக எவ்வளவு விஷயங்களை பண்ணியிருப்பாருங்கிறத அவரை பற்றி நான் புரிந்து வைத்த காரணத்தால், அவரை பற்றி நண்பர் மூலமாக அறிந்து வைத்த காரணத்தால் அவருடைய இதுனா. அதேமாதிரி அவரை பற்றி இன்னொன்று சொல்லணும்னா, ஒரு தனித்தன்மை உள்ள இயக்குனர்.
இப்போ இந்த ஏஜிஎஸ் நிறுவனத்தை வந்து பொறுத்தவரையில் ஒரு பெரிய பாராட்டுக்குரிய ஒரு நிறுவனமாக நான் இதை கருதுறேன். ஒரு திரைப்பட நிறுவனத்தில் ஒரே ஒரு படம் பண்ணாலே அதுக்கு அடுத்த படம் அந்த டைரக்டர் பண்றது கஷ்டம். ஏன்னா அவ்வளவு முரண்பாடுகள் வந்துடும். ஆனால் பாருங்க, 3 படம், நம்முடைய சூர்யா அவர்கள் நடித்த படம், நண்பர் தனுஷ் அவர்கள் நடித்த படம், இப்போ இது 3வது படம். இந்த படத்தினுடைய திரைப்பட நிறுவனத்தில் நம்முடைய Kalpathi Agoram sir, Ganesh sir, Suresh sir 3 தயாரிப்பாளர் என்று சொல்வதைப் போல, ஒரு நிறுவனத்தில் மா பலா வாழை என்று சொல்வதைப் போல, முக்கணி என்று சொல்லக்கூடிய அந்த சேர சோழ பாண்டியர் என்று மூவேந்தர் என்று சொல்வதைப் போல, இந்த மூவேந்தர்களை கொண்ட இந்த நிறுவனத்திலே 3வது படமாக ஒரு படத்தை பண்ணுவது என்பது ஒரு முத்தாய்ப்பை வித்ததாக இந்த படத்தை வந்து அவர் இயக்குனார்னா எந்த அளவுக்கு அந்த ஒரு தயாரிப்பாளரோட மனசுல ஒரு இடத்தை பிடிக்க முடியும். அந்த இடத்தை பிடித்த காரணத்தால் தான் அவர் 3வது படம் பண்றாரு. அதே மாதிரி தமிழ் திரைப்படத்தை ரசிகர்களுடைய இதயத்தில் ஒரு தனி இடத்தை அவர் பிடிச்சிருக்காரு. பெரிய பெரிய ஸ்டாரை வச்சு படம் பண்றதுக்கு பல இயக்குநர்கள் இருக்கலாம். ஆனா தன்னுடைய கதை தான் கதை களமே கதாநாயகன், சப்ஜெக்ட் தான் என் ஹீரோ, ஹீரோல எனக்கு செகண்டரி அப்படின்ற உணர்வுல அதுக்கு பேரு தலைக்கணம் அல்ல, அது தன்னம்பிக்கையின் இலக்கணம். அந்த செல்ஃப் கான்பிடன்ஸ் உள்ள ஒரு இயக்குனராக கேவி ஆனந்தை நான் பார்த்த காரணத்தால், தூரத்திலிருந்து பார்த்த காரணத்தால், அவர் எனக்கு பிடிக்குங்கிற காரணத்தால, எனக்கு பிடித்த ஒரு மனிதர், எனக்கு பிடித்த ஒரு கலைஞர் என்னை தேடி வந்து ஒரு ஸ்கிரிப்டை சொல்லி, இதில் அதுவும் செல்லத்துரையும் அவரும் வந்து சொன்ன விதம் இருக்குல்ல, நான் வந்து இதை எப்படி பதிவு பண்ணுறதுன்னு தெரியல. நான் முதல்ல ரொம்ப தயங்கினேன். எனக்கு ரொம்ப, நான் வெளியில் போய் எங்கேயுமே நான் மிங்கிள் ஆகுறது கஷ்டம். என்னை புரிஞ்சுக்காதவங்களோட என்னால் போகவே முடியாது. ஆனால் இப்படி ஒரு அவர் வந்து என்னை புரிய வைத்தாரா இல்லை நான் அவரை புரிந்து கொண்டேனா தெரியாது. அவர் வந்து என்னை அப்ரோச் பண்ண விதம், அவர் கதை சொன்ன விதம் என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுச்சு. ஏன்னா எனக்கு போய் அப்படி இதெல்லாம் பண்ணி இது பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அவர் நினைச்சா நீ சூர்யா சார் இருக்காரு, தனுஷ் வச்சு படம் எடுத்துட்டாரு, எவ்வளோ பெரிய ஸ்டார்ஸ் இருக்காங்க. இப்போ நம்ம ஏஜிஎஸ்ல தனி ஒருவன் வந்து நம்ம ஜெயம் ரவியை வச்சு அப்படி ஒரு மாபெரும் வெற்றியை கொடுத்த ஒரு நிறுவனம். அப்படிப்பட்ட ஒரு நிறுவனம் எவ்வளவு பெரிய ஸ்டாரா இருந்தாலும் அந்த கதை மட்டும் சப்ஜெக்ட் மட்டும் சரியில்லைன்னா அது எந்த ஹீரோவா இருந்தாலும் சரி இது பண்றது கஷ்டம். நண்பர் vijaysethupathy கூட நல்ல நடிகர், அற்புதமான கலைஞர். அவருக்கும் கூட என்னதான் பசி இருந்தாலும் ருசியான உணவு இல்லைன்னா ருசிக்காது. எந்த தான் ஒரு கதாநாயகன் இருந்தாலும் அந்த நாயகனுக்கு அன்பு பசிக்கு தீனி போடக்கூடிய அளவுக்கு சப்ஜெக்ட் இருக்கணும். அதை கொடுக்கக்கூடிய ஒரு இயக்குனராக இருந்து இந்த சப்ஜெக்டுக்கு நீதாயா TRAJENDAR தேவை அப்படின்னு அவர் பிடிச்ச பிடிவாதம். இல்லை சார், நான் வெளிப்படத்தில் என்ன நடிக்கிறதுலாம் எனக்கு பழக்கம் இல்லை அப்படின்னு நான் வச்சேன் என்னோட பிடிவாதம். ஆனால் அதை மீறி நீங்க தான் இந்த கேரக்டர் நடிச்சாகணும்னு அவர் பிடித்த பிடிவாதம்.
அது எனக்கு பிடிச்சது. அவ்வளவு அடமெண்ட்டா ஒருத்தரை நான் பார்த்ததே இல்லை. நான் 3-4 தடவை வேணான்னு, சாரி அவர் தப்பா எடுத்துக்கூடாது, ரொம்ப டீசெண்டாக மறுத்தேன், ரொம்ப நாகரிகமாக மறுத்தேன். ஆனால் என்னை விடாம அவர் பண்ண விதம், இந்த கதைக்கு நீங்கள் தான், நான் கூட சார் இந்த கதைக்கு வேற, இந்த சப்ஜெக்டுக்கு வேற யாரோ கூட போட்டுடலாம் சார், நீங்கள் இது பண்ண. அதுக்கு ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், சார் உங்களுக்குள்ள ஒரு மரியாதை கெட்டாம, உங்களோட கேரக்டரைசேஷன் கொஞ்சம் கூட நசுங்கிடாம, உங்களை அவ்வளவு கேர்ஃபுல்லா, இன்னும் ஒரு வார்த்தை, உங்களுக்கு என்ன சுதந்திரம் வேணுமோ அந்த முழு சுதந்திரத்தை நான் உங்களுக்கு கொடுப்பேங்கிற நம்பிக்கை இருந்தா பண்ணுங்கன்னாரு. அது எனக்கு ரொம்ப வாழ்க்கையில அப்படி ஒரு வார்த்தையை நான் பார்த்ததே இல்லை. நான் எனக்கு புதுசாக வாழ்க்கையெல்லாம் பார்க்க போறதில்லை. அந்த வாழ்க்கையை விட அவரோட வார்த்தை எனக்கு பிடிச்சது. எல்லாத்த விட இதை ஏன் இன்னைக்கு நான் இங்க சொல்றேன்னா, நீங்க என்ன இவரு என்ன போய் டி ராஜேந்தர் காலத்தில் விஜய் சேதுபதிலாம் நடிச்சிட்டு இருக்காரு, என்ன பண்ணிட போறாரு அப்படின்னு நினைக்கலாம். இல்லை, அதை விட நானே பல படம் தயாரிச்சிட்டேன். நான் வந்து ஏவிஎம் உடைய மறந்துவிட்ட ஏவிஎம் படத்தில் போய் நான் பெரிய பிரம்மாண்டமான செட்டு போட்டு டைரக்ட் பண்ணதில்லை. ஏவிஎம்லேருந்து அழைப்பு வந்து நான் டைரக்ட் பண்ணதில்லை. வாகினி நாகிரெட்டியாருடைய அந்த இதில் அத்தனை 10 ஃப்ளோர் கூட நான் எடுத்து செட்டு போட்டு படம் எடுத்தவர் தான் நான் தயாரிப்பாளர். அந்த நிறுவனத்திலலாம் நான் போய் பணியாற்றினதே இல்லை. ஆனால் ஏஜிஎஸ் நிறுவனத்தில் நான் படம் பண்ணுறதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. அவரை நான் பல கட்டத்தில் சந்தித்தேன். பணம் படைத்த மனிதர்களை பார்த்ததுக்கு மத்தியில் நல்ல மனம் படைத்த ஒரு மனிதரை, பணம் யார்கிட்ட வேணாலும் இருக்கும், யார் வேணாலும் என்னைக்கு வேணாலும் ஒரே ஒரு லாட்டு சீட்டு அடிச்சா கூட ஒருத்தர் பெரிய கோடி சொன்னா இல்லாம், கோடி யாருக்கு வேணாலும் வரலாம். ஆனா கோடி இருக்கிற மனுஷன்லாம் மதிக்கிறவன் இல்லை இந்த தாடி. கோடிலாம் எனக்கு இப்ப நான் என்னோட வாழ்க்கை, நான் கோடியெல்லாம் பல கோடி பார்த்துட்டேன். 1000 கோடியில 10,000 கோடி லட்சம் கோடி இருந்தாலும் நான் பேசுறதான் பேசுவேன். அது வந்து என்னோட கேரக்டரைசேஷன், என்னோட சுபாவம். ஆனா அவரோட கேரக்டரைசேஷன் பிடிச்சது. அவ்வளவு பணம் எல்லாத்தையும் பார்த்த ஒரு மனிதன், அவரோட பண்பு. என்னோட மகளோட திருமணத்துக்காக ஒரு அழைப்புதல் கொண்டு கொடுக்குறேன். நான் எடுத்து சென்றது அழைப்புதல். ஆனா அவரு அவரோட ஆபீஸ்ல எனக்கு கொடுத்த அந்த வசந்த அழைப்பு இருக்குல்ல, அப்படி ஒரு மனிதரை பார்க்கல. அவங்க பிரதர்ஸ் 3 பேரும் அவங்கள வந்து ஒரு முக்கணின்னு சொன்னா அந்த அந்த சுவையை பார்த்த காரணத்தால் சொன்னேன். அப்படி ஒரு நல்ல மனிதர் அவரோட கம்பெனியில். அது மட்டும் இல்ல, என்ன விடுங்க, Cinema மனுஷர் நேசிக்கணும். அவங்க Cinema எல்லாம் இருக்குது, எங்களுக்கு Cinema வேணா பேஷன். Cinema வை காதலிக்கக்கூடிய நேசிக்கக்கூடிய தயாரிப்பாளர் ரொம்ப குறைவு. இந்த சப்ஜெக்டா இன்னார் கையில இப்படி ஒப்படைச்சா ஒப்படைச்சிடணும். இப்ப மேய்க்க கொடுத்து என்னை பேச விட்டா நான் எப்படி பேசணும்னு உங்களுக்கு தெரியுது. இந்த சப்ஜெக்ட் கேவி ஆனந்த சொன்ன இந்த கதையை எப்படி எடுக்கணும், இங்க ரங்கராஜ் சார் அழகா ஒரு தொடக்க உரை கொடுக்க சொன்னாரு. அதான் உண்மை.
அப்படியே அவருக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்து அந்த கேவியானதை எடுக்கணும். கேவியானதுங்கள கதையை கேட்டு பிடிச்சா அதுக்காக எவ்வளவு நேரத்தையும் செலவு பண்ண தயாரு, பணத்தையும் செலவு பண்றதுக்கு ஒரு மனசு வேணும். அப்படிப்பட்ட ஒரு தயாரிப்பாளர். அவங்களுடைய மகள் அந்த அர்ச்சனா மேடம் ஒரு audio ரிலீஸ்ல பார்த்தேன். அந்த ஃபேமிலிக்கு அந்த கலை மேல இருக்கக்கூடிய அந்த இன்ட்ரெஸ்ட், இதெல்லாம் பார்க்கும்போது இந்த நிறுவனத்துல இந்த படம் பண்றோம்னா அது பெரிய விஷயம். ஏன்னா இன்னைக்கு Cinema எடுக்கிறது சுலபம். 1 கோடி ரூபா போட்டுட்டு டிஜிட்டல் Cinema வந்துட்டு மேட்னி 6:30 9:30 படம் ஓடுதுன்னு தெரியல, ஒரு கொண்டு போய் சேர்க்கணும். என்னதான் வந்து ஒரு அருமையான வைரம் இருக்குன்னு வச்சுங்க, அந்த வைரத்தை கூட வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும். தகரத்துல வச்சா அது தக தகன்னு மின்னாது, தக தகக்கிற தங்க தட்டுல வைக்கணும் வைரத்தை கூட. அது மாதிரி ஒரு படம் எடுத்தா போற அதை கொண்டு சேர்க்கணும். ஒரு நான் அத்தனை படம் எடுத்திருக்கேன். டிஸ்ட்ரிபியூட்டரா எத்தனை தமிழ்நாடு மட்டும் இல்ல உலகம் முழுவதும் ரிலீஸ் பண்ணும். இன்னைக்கு தனி ஒருவனை தனித்தன்மையோட படத்துல சரக்கு இருக்கு. செட்டியார் முறுக்கா சரக்கு முறுக்கான படத்துல செட்டியார் முறுக்கு சரக்கு முறுக்கு எங்களால தமிழ்நாடு முழுவதும் ரிலீஸ் பண்ண முடியும்னு ரிலீஸ் பண்ணி வெற்றி பெற்று காமிச்சாரு. அதே கட்ஸ், அதே கம்பீரம். நான் என்னை பார்த்த மாதிரி ஒரு 75 லட்சம் ரூபாய் எங்க வீட்டு வேலை எடுத்தா அந்த காலத்துல 7.5 கோடி கலெக்ட் பண்ணி, அந்த காலத்துல 7.5 கோடி தமிழ்நாடு மட்டும் இல்ல வேர்ல்டு ஃபுல்லா ரிலீஸ் பண்ண இந்த படம் கவன் எல்லாரையும் கவனத்தை திருப்பக்கூடிய அளவுக்கு தமிழ்நாடு முழுவதும் மட்டும் இல்ல வேர்ல்டு ஃபுல்லா ரிலீஸ் பண்ண முடியுன்ற அந்த தன்னம்பிக்கை. அந்த இன்னைக்கு வந்து அத்தனை இதோட இது பண்ணி இன்னைக்கு சிட்டி செங்கல்பட்டுல ஒரு ரிலீஸ் சொன்னா மாலி வந்து இந்த அவங்க துறையில தான் ஏஜிஎஸ்ல பணியாற்றாரு. அவர் என்னோட விநியோக துறையில அத்தனை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நூக்கன் கார்னர்ஸ் இருக்கக்கூடிய தேட்டர் தெரிஞ்சுன்னா இன்னைக்கு டிஸ்ட்ரிபியூஷன்ல இந்த நெட்வொர்க் தெரியாத யாரும் படம் எடுக்க முடியாது சார். அப்படி எடுத்து கொண்டு போய் சேர்த்தாதான் சக்சஸை பெற முடியும். அப்படி சக்சஸை தரக்கூடிய ஒரு தயாரிப்பாளர். ஆக ஒரு படத்து ரயில் ஒன்னா தண்டவாளம், ஒரு ரெண்டும் பேரலா இருக்கணும். அப்படி ஒரு தயாரிப்பாளர் ஒரு இயக்குனர் ரெண்டு பேருமே தண்டவாளமா இருக்கக்கூடிய இந்த படத்துல நான் பணியாற்றினது இறைவன் எனக்கு கொடுத்த ஒரு அற்புதமான பாக்கியம். அதை விட ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு மேட்ரு என்னன்னா, இந்த படத்துல ஒரு நாயகனா நடிக்கணும்னா டிஆர் பேசுறாரு, அவர் வசனம் பேசுவார், இது பண்ணுவார், அவருக்கு ஒரு இது இருக்கு, அவர் நடிக்கிற படத்துல நான் நடிக்கலான்னு பல பேருக்கு தயக்கம், பல பேருக்கு கதையை சொன்னதுமே மயக்கம், ஆனா பல பேருக்கு கலக்கம். ஆனா இந்த கதையில அண்ணன் டிஆர் ஒரு நல்ல கலைஞன், நல்ல மனிதன், எல்லாத்துக்கும் மேல நல்ல ஒரு தமிழன், நல்ல ஒரு தோழன், அவரை நான் புரிஞ்சு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு இந்த கதையில நான் 3 நாள் நடிக்க முடியும்னு தன்னம்பிக்கையோடு நடிச்ச ஒரு vijay சேதுபதி, அதுன்னு அவரு அடுத்த அட்ராக்ஷன். அதனாலதான் பண்ண. ஏன்னு கேட்டா ஒரு படத்தில் நடிச்சாலே அப்படியே தலையை தூக்கி விட்டு ஹாய் அப்படின்னு போயிட்டு இருக்கான். ஒரே ஒரு படத்துல சூதுகவன் எடுத்தாலும் சரி, தென்மேற்கு அத்தனை படங்களை வெற்றி பெற்ற பிறகு ஒரு தொலைக்காட்சி நிறுவனத்துக்கு நான் ஏதோ ஒரு இதுக்காக போகிறேன். அப்போ மேலேருந்து போயிட்டு வரேன், என்கிட்டேருந்து ஒரு பையன் கையெழுத்து ஆட்டோகிராஃப் வேணும்னு கையெழுத்து கேட்டார். அது யாருன்னு கேட்டால், இத்தனை படங்கள் நடித்து பேரும் புகழும் நேம் அண்ட் ஃபேம் வாங்கின ஒரு கதாநாயகன் என்ன தன்னடக்கமா என்ன ஒரு பண்போட என்கிட்ட அப்படிப்பட்ட விஜய் சேதுபதினு சொல்லக்குள்ள எனக்கு எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருந்திருக்கும். அதனால இந்த படத்தில் நான் ஆக இதெல்லாம் அதே மாதிரி சுபா ஒரு பழம்பெரும் பெரிய எழுத்தாளர், அப்புறம் ஒரு யூத்து நம்ம கபிலன் வைரமுத்து, அவங்க ரெண்டு பேரும் அவங்களுடைய இப்படிப்பட்ட இவர்களோடெல்லாம் ஒரு டிராவல் ஆகும்னா ஒரு இது படத்தில். அதே மாதிரி இருக்கக்கூடிய யூனிட்ல இருக்கிற ஒவ்வொருத்த பத்தி நான் சொல்லணும். madona sebastian சொன்ன மாதிரி அந்த பெண் ஒரு தன்னுடைய லாங்குவேஜ், அந்த அம்மா வந்து தமிழ்ல அதிகமாக பேசாட்ட கூட அந்த டயலாக்கை சொன்னு உள்வாங்கிட்டு, சார் நான் சரியா தமிழ் பேசுறேன்னா அவர் இயக்குனர் அவ்வளோ அழகா சொல்லித்தராரு, அதை உள்வாங்கிட்டு அவ்வளவு சின்சியாரிட்டியா இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஹீரோயினை செலக்ட் பண்ணி அந்த இது. அதே மாதிரி நம்மளோட ஸ்கைவாக்கர் சைகல், அவரை பத்தி நான் சொல்லி ஆகணும். அயன்ல எனக்கு அவர் ஆகாஷ் சைகலா தெரியாது, கமலேஷா மட்டும்தான் மக்கள் அத்தனை பேரும் பார்த்தாங்க. அவரு என்னோட நடிச்ச எல்லாரும் தமிழ்நாட்டுல என்னோட ஹேர் ஸ்டைலை பிடிச்சிட்டு அப்படின்னா ரசிச்சதுன்னா எனக்கு அவரோட ஹேர் ஸ்டைல் பிடிச்சது. அவரு சொல்றாரு, your hair style பௌத் அச்சா ஹை, பௌத் அச்சா. அந்த ஆக்ஷன், அவரோட ஸ்டைல், அது ஆக்ஷன், அவரோட டைலாக் என்ன நைஸ். படத்துல மிரட்டர் கேரக்டர் அப்படி அப்படி உள்வாங்கி நடிக்கக்கூடிய ஒரு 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 அந்த அவரை அயனுக்கு பிறகு கவனில் திரும்ப கொண்டாடுறாரு. இப்படிப்பட்ட ஒரு அவரோட ஒரு பண்ணதா இருக்கட்டும். இப்ப அந்த படத்துல வில்லனா ஒரு டயலாக் பேசி அவ்வளவு அனாயாசம் ஒரு போஸ் வெங்கட்டா இருக்கட்டும். இந்த படத்துல இருக்க நடிக்கிற ஒவ்வொரு கேரக்டரும், நம்ம கிருஷ்ணா ஆர்ட் பிலிம் டைரக்டர் அவரும் நடிக்க வச்சதா இருக்கட்டும். சரி, ஒரு ஆர்ட் பிலிம் டைரக்டர் தான் நடிக்க வச்சார், ஒரு ஆர்ட் டைரக்டர் நடிக்க வச்சிருக்காரு சார் நம்ம கிரண். நானே பயங்கரமான செட்டு கிட்டலாம் போடக்கூடிய ஆளு, ஆனா என்னையே வைக்க வச்ச 3 படம் நம்மளுடைய கேவி ஆனந்த் சாரோட ஒர்க் பண்ணிக்காருன்னா அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு ஆர்ட் டைரக்டர். என்ன செட்டு, என்ன கான்ட்ராஸ்டை கொடுக்கணுமோ அத்தனையும் அப்படி கொடுத்துருக்காரு. ஒரு சின்ன செட் ப்ராப்பர்ட்டியை கூட ஒரு கலைநயம் பண்ணணும்னா ஓடி வந்து செய்யறாரு மனுஷன். எந்த மனிதனிடம் சின்சியாரிட்டி இருக்கோ அவங்க மட்டும் தான் ஜெயிக்க முடியும். அப்படி அதே மாதிரி பாருங்க, ஒருத்தன் போருக்கு போறான்னா அவன்கிட்ட இருக்கக்கூடிய தளபதிகளை வச்சு மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அவன்கிட்ட இருக்கக்கூடிய அவனோட குழு, பஞ்சபாண்டவர் கூட அந்த ஃபோர்ஸ் 5 மேன் ஆர்மி, அப்படிப்பட்ட குழுவை கேவி ஆனந்த் உருவாக்குனார்னா அபிநந்தன் அவரே ஒரு beautiful cameraman, best cameraman, creative cameraman.
அபிநந்தன் என்ன யூத்து, அது படத்துல வேலை செஞ்ச அந்த ஆல் the அசோசியேட்ல இந்த அசிஸ்டன்ஸ் என்ன அப்படி யூத் பேக்கடு, டோட்டலி டெடிகேட்டட், அப்படி ஒரு யூனிட். அது எல்லாத்துக்கும் மேல என்னதான் இது பண்ணாலும் மியூசிக் ஒரு படத்துக்கு இது தனி ஒரு நிலை தன் தனித்தன்மைகளும் இந்த நிறுவனத்துக்கு தன்னுடைய இது பண்ண இப்போ தமிழா அவர் பாட்டு நான் கூட இந்த பாரதியார் பாட்டை என்ன பண்ண ரொம்ப இது அந்த பாட்டில் வந்து பாரதியார் பாட்டை ஒரு மாதிரி மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அது நீங்களும் vijay சேதுபதி எல்லாரும் இது பண்ண பாட்டை விஷுவலாக பார்க்குறேன். உண்மையில hats off to KV Anand and mister hip hop, extraordinary. ஏன்னு கேட்டால் நான் கபிலன் வைரமுத்து எழுதுகிற பாட்டு இல்லை, இப்போ நான் வந்து ஹாப்பி ஹாப்பி நியூ இயரு பிரச்சனைலாம் ஒரு என்ன ஓயாம வேலை செஞ்ச கிழிஞ்சிடும் டிராயர் விட அந்த முண்டாசு கவிஞனோட முரட்டு கவிஞன் முண்டாசு கவிஞன் முத்தமிழை உச்சரித்த அந்த பச்சை தமிழன் பாரதியின் பாட்டை எடுத்து அதை திரையில மின்ன வச்ச அந்த விதம் இருக்குல்ல, அதுக்கே hats off to KV Anand, hats off to AGS. அது ஒன்றிதான் என்னை ரொம்ப ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு அதை சொல்றேன். இந்த கமர்ஷியல் பேக்கா இருக்கக்கூடிய ஒரு இதுல இப்படி ஒரு இது, அதோட கட்டிங் பார்க்குற எடிட்டிங் உண்மையிலேயே ஆண்டனி ஹேட்ஸ் ஆஃப். உங்களுடைய இப்படி ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே இருக்கலாம். இப்படி வந்து படத்தில் பார்த்த ஒரு ஆர்ட் டைரக்டராக இருக்கட்டும், ஒரு ஹீரோயினாக இருக்கட்டும், அதை விட படம் முழுக்க வந்து சீரியஸாக ஒரு களத்தை எடுத்துக்கிட்டே போறாரு. நான் கேவி ஆனந்த் சட்டை காதில் ஒன்று கடிச்சிக்கிட்டே இருந்தேன். சார் லவ் வேணும் சார், ஆனானப்பட்ட டைட்டானிக்கே இருந்தாலும் சரி சார், அண்டர் கரண்ட் லவ் இல்லைன்னா சரியாக வராது சார். நான்லாம்ப்பா இதெல்லாம் பேசுறது ஃபைட்டு கிட்டு எல்லா கமர்ஷியலும் இருக்குது சார், லவ் வேணும் சார். ஹிந்தியில் சொன்னால் அவர் இவர்கிட்ட நான் இவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவேன், நம்ம ஸ்கை வாக்கட்ட பியார் த பியார் மொஹப்பத் இஷ்க் ஹே தில் மே அந்த சாய் ஹே. அது சொல்லு அந்த அந்த லவ், அந்த ஒரே ஒரு ஆக்சிஜன் பாட்டு, படத்துக்கு ஆக்சிஜன், இளைஞர்களுக்கு ஆக்சிஜன் கொடுக்கக்கூடிய ஒரு பாட்டா அதோட விஷுவல்ஸ் எல்லாம் பார்க்கக்குள்ள மிரட்டுது. ஆக படத்துல என்னென்ன வேணுமோ அத்தனையும் இருக்கு. இல்ல யார் பேராவது மேடையில் இருக்கக்கூடிய யாரு பேரும் விடுபட்டு இருக்க மாட்டேன், விடலைன்னு நினைக்கிறேன். அதனால எல்லாரையும் பத்தி சொல்லிட்டேன். அதனால வந்து எனக்கு இந்த படத்துல இன்னொன்னு, நான் வந்து பெருசா ஒரு ஜாயின் ஃபோர்ஸ், இந்த படத்தோட டைட்டில் இருக்கு பாருங்க, அவருடைய தமிழ் உணர்வு எனக்கு பிடிக்கும். அயன் என்று சொன்னால் அதுலயும் ஒரு பொருள், கோ என்று சொன்னால் மன்னனா, கோ என்று சொன்னால் கோமாதாவா, பல பொருள், பன்பொருள் வைத்து ஒரு மென்பொருள் இலக்கணத்தை சொல்லக்கூடிய ஒரு கவி, ஒரு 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 இயக்குனர். அப்படிப்பட்ட அவர் இதற்கு கவன் என்ற தலைப்பு வைத்தார். இந்த தலைப்புக்கு அவர் எடுத்துக்கிட்ட பல நாள் டைட்டிலே வைக்கல. இந்த படத்தோட பிஆர் நிக்கில் முருகன் கூட, ஏன் என்ன அவர் நிக்கில் முருகன் நல்ல நண்பர், பப்ளிசிட்டி ஸ்டார்ட் பண்ண மாட்டீங்களா சார்? டைட்டிலே வரலாம், எப்படி ஸ்டார்ட் பண்றது?
என்ன அது வந்து பாத்தீங்களா, நாங்கெல்லாம் டைரக்டர், அவர் ஒரு ஆட் பிலிம் டைரக்டர் கிருஷ்ணா இருக்கிறாரு, நான் ஒரு kvanand ஒரு டைரக்டர் இருக்காரு, நாங்க எங்களே டைரக்ட் பண்ணிட்டு ஒரு பின்னாடி ஒரு பார்ட்டி. ஏன்னா யாரு எதை மாத்துறாங்களோ இல்லையோ, புதுசு அத்தனை சட்டை மாத்துறதுக்கு ஒருத்தர் பிறக்கணும். சட்டசபையில அவன் பிரச்சனைன்றான், சட்ட பையனே இவருக்கு தான் பிரச்சனை. அப்படி ஒரு அருமையான பிஆர்ஓ. எல்லாம் அவரை பத்தி சொல்லணும்னு வச்சுங்க, எல்லார பத்தியும் சொன்னீங்க, என்னை பத்தி தலைவர் சொல்லவே இல்லை தலைவர் அப்படின்னு ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடும். ஆனா அதனால வந்து இது எல்லாத்துக்கும் மேல சார், இந்த படத்துக்கு ஒரு பெரிய இது இருக்கக்கூடிய ஒரு மேட்ரு ரொம்ப மனப்பூர்வமான சொல்லணும்னா, நான் வெளிக்கமையிலே போய் நடிக்க மாட்டேன். நான் எல்லாமே சொந்த தான், கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இசை, ஒளிப்பதிவு, நாமளே எல்லாம் பண்ணிட்டு நான் ஏன் படத்துல நடிக்கணும்னா தப்பா எடுத்துக்காதீங்க. நான் ஒரு 100 சுவிட்ச வாய்ஸ் மிமிக்ரி, என்னோட மிமிக்ரி டேலண்டா அதை பயன்படுத்துறாரு படத்துல. என்னோட மிமிக்ரி டேலண்டே அவர் பயன்படுத்துறாரு. என் படத்துல நான் போய் வந்து எல்லாத்தையும் பண்ணிட்டு மேக்கப் லைட்லாம் போட்டுட்டு, மேக்கப் கூட போட மாட்டேன், டச்சப் கூட மாட்டேன், விடிய எல்லா லைட்லாம் போட்டு இங்கே லெஃப்ட்ல இருந்து ட்ராலி போட்டியா இங்கே வச்சு அந்த லைட் வச்சு போயிட்டு அந்த டைலாக் நானே என் டைலாக் அப்படியே பேசி ஆக்ட் பண்ணிட்டு வருவேன். அவர் படத்துல தான் என்னை ஃபுல்லா ஒரே ஷாட்டு, ஒரே ஒரு ஒரு சீனு, அதுக்கு அத்தனை ஆங்கிள் வைப்பார், அத்தனை ஆங்கிள் எடுப்பார். எனக்கு அது மேலே வந்து வருத்தமே இல்லை. ஏன்னா நான் 33 நாளில் 34 ஆங்கிள் ஒவ்வொருத்தரையும் வச்சு எத்தனை நாள் யார் யாரெல்லாம் நோக வச்சிருப்பேன்னு அப்பதான் யோசிக்க ஆரம்பித்தேன். அது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அவர் நினைச்சதை எடுக்கக்கூடிய ஒரு இயக்குனர். அதுதான் அவருடைய பலம். அவருடைய பலமே தான். அதுக்காக போராடுறாரு. அந்த உழைப்புடைய பலனை ஃப்ரேம்ல பார்த்தேன். இந்த ஃப்ரேம், அவரோட fame only because of the frame, each and every frame. அதுதான் இந்த படத்துல வந்து அவர் எடுத்துக்கிட்ட கதைக்களம் அற்புதமானது. அந்த கதைக்களத்துக்குள்ள என்ன கொண்டாந்தது விதம் அற்புதமானது. அதுல வந்து எல்லாத்துக்கும் மேல இந்த படத்துல நான் ஒர்க் பண்றதுக்கு கம்ஃபர்டபுளா காரணம் என் பையன் கூட வெளிக்கம் எல்லாம், அப்பா நீ சொந்த படமே எடுத்துறீங்க, ஏதாவது எப்படி முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் பண்ணும் போதெல்லாம் என் பையனோட வல்லவல்ல வேலை செஞ்ச வெங்கட் தான் இங்க ப்ரொடக்ஷனுடைய பெரிய தூண். அவர் தான் எக்ஸிக்யூட்டிவ், ஆல் இன் ஆல் அவர் தான். அவர் கூட இருக்கிற லோகு. இந்த கம்பெனியில ஒவ்வொரு நாள் ஷூட்டிங்கும் இந்த டோட்டல் யூனிட் என்னை நடத்தின விதம், இப்படி ஒரு எனக்கு ஒரு மரியாதை, அந்த ராஜ மரியாதை, இந்த முதல் மரியாதை கொடுத்த ஒரு கம்பெனி பார்க்கவே முடியாது. வெங்கட்டு லோகு ரெண்டு பேரும் என் பையன் ஃபோன் பண்ண கூட அப்பா நாங்க பார்த்துக்கிறோம். அந்த அதாவது ஒரு செட்டில் போய் எனக்கு வந்து பிலிம் சிட்டியில ஷூட்டு நான் போறேன் காலையில, செட்டுக்குள்ளேருந்து தன்னை ஒரு பணம் படைத்ததெல்லாம் மறந்து நல்லவன டிஆர் சார் என்னை வந்து 3 அவர் அப்படி சார் கல்பனா தியாகர் ஓடி வந்து என்ன ரிசீவ் பண்ணார் பாருங்க. அந்த ஒரு குணத்துக்கே அவருடைய அந்த அந்த அன்புக்கே, அந்த அன்புக்கும் அந்த பண்புக்கும் இந்த படம் ஒரு பெரிய இதா இருக்கும். அவர் வச்ச டைட்டில் என்னன்னு கேட்டா, அதாவது சொன்ன கல்பாத்தி டி ராஜேந்திரன் தமிழ் பேசுவேன், டி ராஜேந்திரன் இருப்பது சொல்பாத்தி, இந்த சொல்பாத்தி கட்டி ஜெயிக்கக்கூடிய என்னை இந்த கல்பாத்தியோடு இணைத்த பெருமை கேவியானதுக்கு சேரும். அயன் என்று வைத்தார், அநேகன் என்று வைத்தார். இந்த படத்துக்கு கவன்னு சொல்லக்குள்ள ஏன் இந்த தலைப்பு பல பேருக்கு மலைப்பு. காமா பெரிய பெரிய கையில வச்சிருப்பான் AK-47 துப்பாக்கி வச்சிருப்பான், வில் வித்த வச்சிருப்பான். அதெல்லாம் மீறி ஒரு அதாவது வல்லவனுக்கு புல்லு ஆயுதம் என்று சொல்வதை போல ஒரே ஒரு கவன் கிட்டிப்புல், அந்த உண்டி வில், அதுல வந்து கல்டப்பட்ட வச்சு அடிச்சா அந்த கல்லு குறி தப்பாது, வச்சா குறி வச்சா குறி. அதில் இருக்கும் ஒரு அது பறக்கக்கூடிய தெறி, அதில் இருக்கும் வெறி, எதிரிக்கு கிழிஞ்சிடும் கறி. அந்த அளவுக்கு இருக்கும் குறி. அதுதான் இந்த உண்டிவில், அதான் கவன். இந்த கவன் என்று சொன்னால் அது வந்து எப்படி இருந்தாலும் அர்ஜுனன் என்று சொன்னால் வில்வித்தை, டி ராஜேந்திரன் என்று சொன்னால் சொல்வித்தை, வில்வித்தைக்காரனாக சொல்வித்தைக்காரனாக இருந்த என்னை இந்த உண்டிவில்லை கையாளக்கூடிய கல்வித்தைக்காரனாக ஒரு ஜாயின் போஸா என்னையும் விஜய சேதுபதியும் அந்த உண்டிவில்லையும் இப்படி இருக்கும், இழுத்து பிடிச்சி அடிக்கணும். நான் சொல்றேன் இந்த ரெண்டு விரல் வேற என்ன, அதனால மாத்திக்கிறேன். ஏன்னா உண்டி வில்னா இப்படி இருக்கும், ஏன்னா வம்பே வேணாம், எப்படி இருக்கும். அதுல பிடிச்சி இழுத்து பிடிச்சி அடிச்சா கல்லு வச்சு அடிச்சா குறியா போகும். அப்படி ஒரு கல் அந்த அதுல கூட ரெண்டு வி என்று சொன்னால் விஜய் சேதுபதி ஃபார் விக்டரி. ஆனா டி ராஜேந்திரன் விஜய் டி ராஜேந்திரன், இப்ப வெறும் டி ராஜேந்திரன் தான். இந்த ரெண்டு பேரையும் சேர்த்து விஜய் என்றாலே வெற்றி. அந்த விஜயத்தை பெற இவர் இந்த கவன் என்ற தலைப்பை வைத்து முயற்சி செஞ்சிருக்காரு. இந்த கவன் எல்லாருடைய கவனத்தையும் திருப்பும். ரங்கராய் சொன்னார் மார்ச் 31 இயர் முடிவு என்று. அது ஆண்டு நிறைவு, கணக்கு நிறைவு. கணக்கு மட்டும் நிறைவில்லை, இந்த படத்தை பார்த்தால் மக்களுக்கு மன நிறைவை தரும். அது மட்டுமல்ல, மார்ச் 31 என்றால் கணக்கு முடிக்கும் நாள். இது இந்த படம் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய குறைகளை, சமுதாயத்தில் இருக்கக்கூடிய களங்கங்களை, சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அவலங்களை உருவாக்கக்கூடிய அதர்ம சக்தியை, தீய சக்திகளுக்கு கணக்கு தீர்க்கும் நாளாக இந்த மார்ச் 31 கவனுக்கு இருக்கும். உங்களுடைய கவனத்தை திருப்பும். எல்லாவற்றுக்கும் மேலாக எப்படி வந்து ஒரு பூவோட வாசத்தை தென்றல் தான் கொண்டு போய் சேர்க்குங்கிற மாதிரி இந்த படத்தை பத்தி இவ்வளவு விஷயத்தை சொன்ன எல்லாத்தையும் கொண்டு நீங்க தான் ஊடகத்துறையை சார்ந்த நீங்கள் என் உள்ளத்தில் இருப்பதையெல்லாம் கொட்டி விட்டேன். நீங்கள் இதை அற்புதமாக எடுத்து சென்று இப்படி ஒரு உணர்ச்சி பூர்வமாக, உணர்வு பூர்வமாக, ஆக்கப்பூர்வமாக ஒரு நல்ல கருத்தை கூட கமர்ஷியல் பேக்கடோடு சொல்லிக்கூடிய கேவி ஆனந்துக்கும் நம்முடைய ஏஜிஎஸ் உடைய இந்த நிறுவனத்துக்கும் வெற்றியை தேடித்தர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.